அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் முருகன். யார் திராவிடர், யார் யாரெல்லாம் திராவிடர் இப்படின்ற தேடுதல் படலம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. நாடு தமிழ்நாடு, வாழ்கிற மக்களெல்லாம் தமிழ் மொழி பேசுகிறாங்க. நீங்களும் நானும் பேசுகிற மொழி தமிழ். நான் தமிழ் பேசுகிறேன், உங்களுக்கு தமிழ் புரியுது. நான் தமிழ் எழுதுகிறேன், எனக்கு படிக்க தெரியுது. நீங்களும் தமிழ் எழுதுறீங்க, உங்களுக்கும் தமிழ் படிக்க முடியுது. அப்போ நாம் எல்லாரும் தமிழர்கள் தானே. திடீர்னு நமக்கு பொது பெயராக திராவிடர் அப்படின்னு ஒரு பெயரை ரொம்ப வருஷமாக புகுத்திட்டு இருக்காங்க. இந்த ரொம்ப வருஷமாக புகுத்திட்டு இருக்கிற திராவிடம்ங்கிற பேர் இங்கெல்லாம் இருக்குது அங்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி எங்கேயாவது ஒரு சந்தில் பொந்தில் ஏதாவது ஒரு எழுத்து இருக்காத தேடி பிடிச்சி அதை நிறுவ முற்படுறாங்க. அப்படின்னா யார் திராவிடர் அப்படின்ற தேடுத முயற்சியை நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க, நீங்கள் தமிழராக இருக்கிறீங்க, நீங்கள் தமிழர்னு சொல்லாமல் உங்களை திராவிடர்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு அப்பா இருக்கார், அந்த அப்பாவோட இன்சியலை போட்டுக்காத, உங்கள் அம்மாவுக்கு நீ வேற ஒரு அப்பா தான் இருப்பாருன்னு சொல்கிற மாதிரி நம்பிக்கை, அந்த இன்சியலை தான் நீ போட்டுக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? கோமா இருக்கா இல்லையா? அதே போல் இன்சியலே மாற்று அப்படின்றாங்க, நம்பு அப்படின்றாங்க ஒரு கூட்டம். ஏன்டா அதெல்லாம் சொல்கிறீங்க, யாரடா நீங்களான்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு வீடியோ சாம்பிள் போடுறேன், அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புரியும் நம்புகிறேன்,
சும்மா தமிழ்நாட்டை வந்துட்டு தமிழன் தெலுங்குன்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. கஸ்தூரி செஞ்சிருந்தாலும் தப்பு தப்பு தான். அது என்ன தமிழ? கருணாநிதி தெலுங்குரா, ஸ்டாலின் தெலுங்குரா? தெலுங்குன்றதுக்கு என்னங்க வரையறை வச்சிருக்கீங்க? சும்மா தமிழ் தேசியன்ற பேர்ல சில குப்பை குப்பை கூலம் எல்லாம் எதுவும் பேசிட்டு தெரியுது. யாரு தெலுங்கு யாரு தமிழ்? ஒருத்தன் ஜாதியை வச்சுட்டு அவன் தமிழனா தெலுங்குனா சொல்லுவீங்களா? நீதிபதி என்ன சொன்னார் ஆனந்த் வெங்கடேசன்? தெலுங்கர்கள் எங்க இருந்தோ வந்தவங்க இல்ல, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து உருவானவங்க தானே சொல்றாரு. தெரியுமா உங்களுக்கு? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு அப்புறமா குலோத்துங்கன் வந்தார். அதுக்கப்புறமா வந்த சோழ மன்னர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? ஹிஸ்டரியில படிக்க சொல்லுங்க. தெலுங்கு சோழர்கள்னு பேரு. தஞ்சாவூரை ஆட்சி செய்த சோழர்கள் தெலுங்கு சோழர்கள்னு பேர். எப்படி வந்துச்சு தெலுங்கு? நம்ம நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரிக்கிறோம், மக்களை பிரிக்கலையே.
वो ओडिशा के गौरव का चुनाव है। मुझे बताओ, ओडिशा पर कोई तमिल शासन कर सकता है क्या? जोर से बोलो, कर सकता है क्या? कोई तमिल बाबू ओडिशा चला सकता है क्या? मैं आपको विश्वास दिलाता हूं, भाजपा सरकार बना दो, ओडिशा का ही युवा मुख्यमंत्री, ओडिया बोलने वाला मुख्यमंत्री यहां पर शासन करेगा।
பந்தலுக்கு வெளியிலே கோட்டை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்குள் ரெட்டியார்கள் எல்லாம் அமர்ந்திருப்பதை பார்த்தால் தமிழகத்தில் ரெட்டியார்கள் கோட்டையை பிடித்து விட்டார்கள் என்று தோன்றுகிறது.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அது என்னங்க யார் தமிழன்னு சொன்னது? யாருங்க தமிழர், யாருங்க தெலுங்கர் அவர் சொன்னது?
இப்படி கேட்குறாருல்ல இவர். அந்த வீடியோட கடைசியில் ஒரு பாட்டு போட்டிருப்பேன், தெலுங்கு சமுதாய மாநாட்டில் இந்த கூட்டத்தெல்லாம் பேசுகிறாப்புல. ஆனால் அங்கேயுமே தமிழ் தான் பேசுகிறாரு, தாய்மொழி தெலு தெலுங்குல பேச முடியல. இதுதான் லட்சணம். வீட்டுக்குள்ளே வேற மொழி, வெளியில் வேற மொழி. அரசியலுக்காக ஒரு மொழி, வாழ்வியலுக்காக வயிற்று பிழப்புக்காக ஒரு மொழி, தன் சொந்த சாதி சமூகங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு மொழி, திருமண உறவுகள் நட்பு உறவுகளுக்கு ஒரு மொழி, அரசியல் முகமூடி அணிஞ்சு வயிற்று பிழப்புக்காக வாழ்க்கை பிழப்புக்காக வருமானத்திற்கு ஒரு மொழி. இப்படி வச்சுக்கிறவங்களோட பேர் தான் திராவிடர்கள். அதை ப்ராக்கெட்டில் நீங்கள் திருடர்கள் அப்படின்னு போட்டுக்கலாம். ஏன்னா வெளியே ஒன்று உள்ள ஒன்று பேசுகிறவங்க எங்கள் ஊரில் திருட்டு பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. உங்கள் ஊரில் இப்படி உள்ள ஒன்று வெளியே ஒன்று வச்சு பேசுகிறாங்க என்ன பேசுவாங்கன்னு நீங்கள் கமெண்டோட போடுங்க. எங்கள் ஊரில் திருட்டு பையன் சொல்லுவாங்க, அதனால் திராவிடர்னு திருடன் திருடன் அர்த்தம் தான் சொல்கிறேன். இப்போ வேற ஒரு மாநிலத்தில் வேற ஒரு இடத்துல தமிழ் பேசுகிற ஒருத்தர், அவரும் தமிழராக இருக்கலாம், இல்லை சொல்கிற போல திராவிடர்களாக இருக்கலாம். அவர் அங்கே முதல்வராக அடுத்த முறை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் போல, கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்திருப்பார் போல. அப்படி இருந்த உடனே அவருக்கு ஒரு பெரிய ஐடென்டிட்டி கிடைக்கணும்னா இங்கே இந்த மண்ணை வேற ஒருத்தர் ஆளலாமா அப்படின்னு கேள்வி எழுப்பி, அருமையான கேள்வி எழுப்பி பிஜேபி களத்தில் தேர்தல் சந்திச்சது. அதே பிஜேபி சார்ந்த நபர் தான் இந்த நபர். அதாவது தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிடர்கள் எல்லா அரசியல் கட்சிகளையும் கலந்துருக்கிறாங்க. அது இந்துத்துவம் அப்படின்னு முகத்தை காட்டும், காங்கிரஸ் அப்படின்னு ஒரு முகத்தை காட்டும், நான் வந்து சிறுத்தை குட்டி அப்படின்னு ஒரு முகத்தை காட்டும், கம்யூனிஸ்ட் அப்படின்னு ஒரு முகத்தை காட்டும், திராவிட முன்னேற்ற கழகம்னு காட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காட்டும். இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் கலந்துருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நாளைக்கு துவங்க இருக்கிற லெட்டர் பேட் கட்சியில் கூட அதனுடைய கால் தடம் இருக்கும். எந்த அரசியலாக இருந்தாலும் சரி, நாங்கள் அதுக்குள்ளே புகுந்து விடுவோம். இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருக்கும், நாம் தமிழர் என்ற கட்சிக்குள்ளே இருக்கும், வழக்கறிஞர் பிரிவிலே இருக்கும், வேட்பாளராக போட்டியும் போட்டிருக்கும், போட்டியிடவும் காத்திருக்கும். நான் யாரையும் தனிப்பட்ட தாக்குதல் பண்ணலை, இருந்தாலும் புரிஞ்சுக்கிடுங்கன்னு சொல்ல வரேன். இலைமறை காய்மறையாக சில செய்திகள் அவ்வப்போது சொல்றது தாம்பியினுடைய வழக்கம். இப்போ கட்சிக்குள்ளே எல்லா இடத்துலையும் நான் அங்கீகாரத்தைப்படுத்தப்பட்டு வந்துடுவேன், அடையாளப்படுத்தப்பட்டு வந்துடுவேன். ஆனால் வெளியே வேற மொழி பேசுவேன், வீட்டுக்குள்ள மொழி பேசுவேன். இப்படி சொல்ல இருக்கவங்கள நம்ம என்ன சொல்கிறோம்னா திருடர்கள் அப்படின்னு சொல்கிறோம். திருடர்களைத்தான் தங்களை திருடர் அப்படின்ற வார்த்தை உங்களுக்கு பிடிக்கல இல்லையா, திருடர்னு சொல்லுடா பிடிக்கல அப்படின்னு சொன்ன உடனே திருடர்னு சொல்ல திருடர்னு சொல்லும்பால, அப்போ அதுக்கப்புறம் திருடர் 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 மறி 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 திராவிடர் அப்படின்னு ஆயிடுச்சு. சொன்னார் இல்லையா, தமிழ் தமிழம் தமிழம் தமிழன் மழுகி தமிழம்னு ஆயிடுச்சுன்னு சொன்னார் இல்லையா. அது மாதிரி திருடர் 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 மாதிரி இந்த இடையில திராவிடம் ஒன்று மாறிடுச்சு, திராவிடர்னு மாறிடுச்சு, அப்புறம் திராவிடம்னு வந்துருச்சு. அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்குது. திராவிடம் என்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பல பேர் கேட்டாச்சு, பல பேர் பதிலும் சொல்லி பார்த்துட்டாங்க. எந்த பதிலும் அவங்களுக்கு மக்களை நம்ப வைக்கிற அளவுக்கான பதிலாக இல்லை. கடந்த முறை நம்ம ஒரு பதிவு பண்ணியிருந்தோம், திராவிட கழகத்தினுடைய உச்சாணி கொம்பில் இருக்கிற மிகப்பெரிய பேச்சாளராக இருக்கக்கூடியவர் சுப வீரபாண்டியன் அவர்கள் ஒரு வாரியத்தில் பொறுப்பெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த வாரியத்தை என்ன பண்ணுறது தெரியாமல் பாதுகாத்துட்டு இருக்காப்புல. அந்த மாதிரியான மாபெரும் நபர் சமூக நீதி, பெண்ணிய உரிமை, சமத்துவம் இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க அமெரிக்காக்காரவங்களா இருந்தாலும் அவங்களும் திராவிடர்தையா அப்படின்னு அரிய வகை கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு ஒன்று உருட்டி பார்த்தாரு. அது ஒன்றும் செல்லா காசாக போச்சு. அப்போ கடைசி வரை யார் திராவிடர் அப்படின்ற கருத்தை சொல்றதுக்கு கூட திராவிடம் திராவிட சம்பந்தமாக பேசி அதன் மூலமாக பணம் சம்பாதிச்சு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அரசியல் லாபம் அடைந்த எவரும் பேசலை. பேசுறதுக்கு அவங்கள்ட்ட உண்மைத்தன்மை இல்லை. ஆம், நாங்கள் வெளியே மொழி வேற மொழி வீட்டில் பேசுகிறோம், வெளியே வேற மொழி பேசுகிறோம் ஐயா, உங்களை ஏமாத்துறோம் ஐயா, நாங்கள் திருடர்கள் தான், திருடர்கள்ங்கிற பேரை மருவி மருவி திராவிடர்னு ஆயிடுச்சியான்னு சொல்ல முடியல அவங்களால. அப்படி சொன்னீங்கன்னா யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர் அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கேள்வி கேட்பான்ல, அவனை தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அடுத்து தூக்கி போட்டு மிதிப்பாங்க. ஏன்னா நாடு தமிழ்நாடு, நான் தமிழ் பேசுகிறேன், ஏன்ட்ட நீ பேசும்போது தமிழ் பேசுகிற அப்படி கேட்டுட்டா தமிழனுக்கு அரசியல் பிறந்துரும். அப்படி கேட்கவே கூடாது, யோசிக்கவே கூடாதுன்றதுக்காக தான் திராவிட பானம் அப்படின்னு ஒன்றை கொடுத்து நம்மளையெல்லாம் போதை மயக்கத்தில் வச்சிருக்கிறான். அது ரொம்ப சீக்கிரமாக திறந்து விட்டுறாதீங்க, எங்களுக்கு வேலையாட்கள் லேபர்ஸ் கிடைக்க மாட்டாங்க, கொத்தடிமைகள் கிடைக்க மாட்டாங்கன்னா பன்னிரெண்டு மணி வரைக்கும் கழிச்சு தொடங்குங்க, ஒரு பாதி வரை வேலைக்கு வரட்டுங்க, அடிமை தான் அவன், அடிமைன்னு அவனுக்கு கொஞ்சம் தெரியாமல் வச்சுக்கணும்னா அதை பன்னெண்டு மணி திறந்து விட்ருங்க அப்படின்னு அதை டைம் ஃப்ரேம் பண்ண செட் பண்ணிக்கிறாங்க. ஆக மொத்தம் திராவிட பான விற்பனை அமோகம். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளுக்கும் எல்லா ஆஃபீஸர்ஸுக்கும் லீவ் விட்டாலும் சரி, சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் சரி, அந்த கடைக்கு மட்டும் லீவு கிடையாது. தீபாவளி, பொங்கல் எல்லா நாளும் வேலை. எப்போ தாண்டா லீவ் விடுவீங்க அந்த கடைக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. இப்படி ஓய்வின்றி உழைத்திருக்க வேண்டிய மக்களை திராவிடபான மயக்கத்திலே வச்சு மிச்சம் இருக்கிற திராவிட பிச்சை இலவச அரிசி போட்டு நம்மளை முட்டாளாக்கி வச்சிருக்கிறாங்க அந்த கூட்டம். வெளியில பேசுறாங்க, அது என்ன தமிழர்னு சொல்ற, யார் தமிழை, அது என்னங்க அவரை பார்த்து வேற முடிச்சுக்காரன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்றது. ஆனால் வேடிக்கை பாருங்க, அவங்க ஊர்ல இருக்கிற பத்திரிகைகளை செய்தி போடும்போது எங்க மணவாடு தான் அப்படின்னு செய்தி போடுறான். மணவாடுகள்லாம் கூடி ஒன்றா நிற்கிற போது எங்க ஆளு தான் சொல்றீங்க. திருமண உறவுக்கு ஒரே இடத்துல எடுத்துக்கிறீங்க, ஆனால் நாங்கள் வேறு ஆளுக அப்படின்னு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்? ஒரு இதில் சொல்லுவாங்க, தாமரை இலை மேலே வந்து தண்ணி போல ஒட்டியும் ஒட்டாமல் இரு அப்படின்னு சொன்ன மாதிரிக்க தமிழனோட ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கிறாங்க இந்த கூட்டம். தங்களை திருடர்கள் அப்படின்னு சொல்லி பொது பெயரில் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக திராவிடர் அப்படின்னு சொல்லி இவங்களே இவங்களுக்கு உருவாக்கிக்கிட்ட பட்டம் தான் இந்த திராவிடர் என்ற பெயர். தமிழ்நாட்டில் தமிழர்களை ஏமாற்றி வசதியாக வாழ்றதுக்கு, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு, நிலங்களை கைப்பற்றிக்கிறதுக்கு, அரசு வேலைவாய்ப்புகளை கைப்பற்றிக்கிறதுக்கு, சொகுசாக இருக்கிறதுக்கு, அரசியல் லாபங்கள் அனைத்தையும் அடைந்து தமிழனை தமிழ்நாட்டிலேயே அடிமையாக வைக்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட பெயர் திராவிடம். வேறு மொழியாளர்கள்லாம், அதாவது நான் உங்களை ஏமாத்துறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே தமிழ் மொழியையும் படிச்சுக்கிட்டு தமிழிலே தெள்ள தெளிவாக தமிழனை விட அதிகமாக தமிழ் மொழி பேசி தமிழர்களே ஏமாற்றுற கூட்டத்துக்கு பெயர் திராவிடர்கள். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு திராவிடர்னா யார் அப்படின்னு நீங்கள் பர்சனலாக ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அது யார், இந்த நபர் திராவிடராக இருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவரோட வீடியோ பைட்ஸ்லாம் இருந்துச்சுனாக்கா போட்டு விடுங்க, நாங்களும் பார்த்துக்கிறோம். கீழே இமெயில் ஐடி இருக்குது, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யுங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.